நீ வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே, இன்றே தர வேண்டுமே வாழ்வில் வளம் யாவுமே. நீ வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே, இன்றே தர வேண்டுமே வாழ்வில் வளம் யாவுமே. நீ வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே. பூக்கோலம் இட்டோமே மகிழ்வோடுதான் நீ விளக்கேற்றினோம் நீ வர வேண்டியே. வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே. தாம்பூலம் வைத்தோமே உனக்காகத்தான் எங்கள் தங்க மகளே நீயோ தரிசனம் தா. வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே. இங்கே வந்து நீ நிலையாக தங்கிவிடம்மா, அம்மா பொங்கிடுமே என்றும் புது வாழ்வும் தான். வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே. கடை கண்ணால் பார்த்தாலே போதும் அம்மா, தடையின்றியே செல்வம் வந்து விடுமே. நீ வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே, இன்றே தர வேண்டுமே வாழ்வில் வளம் யாவுமே. வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே, இன்றே தர வேண்டுமே வாழ்வில் வளம் யாவுமே. நீ வர வேண்டும் வர வேண்டும் வரலட்சுமியே.